உலகம் முழுவதும் பரவி வாழ்கிற தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு நம்முடைய cholan sol veechu வலையொலியில் நேற்று காஞ்சிபுரத்தில் நடந்த விஜயினுடைய மக்கள் சந்திப்பு குறித்து பேச இருக்கிறோம். நேற்று காஞ்சிபுரத்தில் ஒரு தனியார் கல்லூரியினுடைய அரங்கத்தில் vijay அவர்கள் அவருடைய ஆதரவாளர்களை சந்தித்து பேசியிருக்கிறார். கரூர் கொடும் துயரத்திற்கு பிறகு அவர் மக்களை சந்திக்கிற நிகழ்வு என்பதால் கடும் கட்டுப்பாடுகளுக்கு இடையே ஒரு 2000 பேரை மட்டும் அரங்கத்துக்குள் அனுமதித்திருக்கிறார்கள். முன்னாள் காவல்துறை அதிகாரியினுடைய ஆலோசனைப்படி பாதுகாப்பு தொண்டர் அணியை அவர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள். vijay அவர்கள் வந்தபோது அவருக்கு முழு பாதுகாப்பையும் அந்த பாதுகாப்பு படையினர் தான் கொடுத்திருக்கிறார்கள். அந்த மேடையில vijay அவர்கள் என்ன பேசினாரு அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி நடந்த கரூர் கொடும் துயரம் குறித்து எதையும் பேசல. தன்னுடைய பங்கு என்ன, எதிரிகள் எப்படி சூழ்ச்சி செய்தார்கள், அந்த சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான இரங்கல் தெரிவிக்கணும் அப்படிங்கிறது குறித்தெல்லாம் எதுவும் அவர் முன் வச்சு பேசல. மாறாக அவர் என்ன செய்யறாரு அப்படின்னா, திரும்பவும் திமுகவை தாக்கி பேசுறார். அது என்ன நமக்கு ஃபர்ஸ்ட் முரண்பாடு, இரிட்டேட்டிங்கா எது இருக்கு அப்படின்னா, அவர் கத்துறது இருக்கு. பொதுவாக முதல் மாநாட்டில் அவர் பேசுகிற போது அவர் என்ன சொன்னார்னா, மற்றவங்க மாதிரி நான் அங்கே கத்தி பேசி அரசியல் செய்ய வரல, நான் உங்களோடு யதார்த்தமாக பேசி அரசியல் செய்ய வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அந்த முதல் மாநாட்டில் விக்கிரவாண்டியில் சொன்னார். ஏன்னா திரைப்படங்கள் எல்லாம் அவர் அப்படி தான் அமைதியாக பேசுவார். பாடல் காட்சிகளில் நடிக்கும்போது கூட நாங்கள் போய், தம்பி நீங்கள் பாடல், நீங்கள் உதடு அசைவு சரியாக வரலை அப்படின்னு சொன்னால், நீங்கள் எடிட்டிங் ரூமில் போய் பாருங்கண்ணா, நான் கரெக்டாக தானே பாடினேன், நீங்கள் என்ன சொன்னீங்கனாலும் நான் அவ்வளவு தானே பாடுவேன் அப்படின்னு அவர் சொல்லுவார். அவருடைய குரல், உடல் அசைவு, உதடுகளினுடைய அசைவு இதெல்லாமே ரொம்ப மென்மையாக இருக்கும். அதுக்கு நேர் எதிர்மாறா மேடையில் ஏறி மைக்குக்கிட்ட அவர் கத்துறது இருக்கு பாருங்க, அது உண்மையாகவே இரிட்டேட்டிங்காக இருக்குது. சரி, அதை விடுங்க. அப்போ குற்றச்சாட்டுகளை முன் வைக்கிறார். எங்கே போகிறாரு? இது காஞ்சிபுரம் அண்ணா பிறந்த ஊர், அண்ணாவின் கட்சியை திருடியவர்கள் அப்படின்லாம் சொல்கிறார். எம்ஜிஆரோட எப்பவுமே தன்னை கம்பேர் பண்ணிக்கிட்டே இருக்கார். எம்ஜிஆர் அப்படி தான் கூத்தாடின்னு சொன்னாங்க, அதுக்கப்புறம் அவர் கட்சி அவரை விமர்சித்தவர்கள் எல்லாம் அவரோட போய் சேர்ந்தாங்க அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் சினிமா வசனம் மாதிரி சில வசனங்களை சொல்றாரு. என்ன சொல்றாரு? இந்த vijay சொல்ல மாட்டான், சொன்னா அதை செய்யாம விட மாட்டான், அப்படி இது மக்களுக்கு தெரியுங்கிறார். எப்படிப்பா தெரியும் மக்களுக்கு? அப்ப இதுக்கு முன்னாடி நீங்க என்ன சொன்னீங்க, என்னையா செஞ்சீங்க? என்னமோ ஒரு 10 வருஷமா அரசியல்ல இருந்து ஆளுங்கட்சியா இருந்து மக்களுக்கு வாக்கு கொடுத்து அந்த வாக்கெல்லாம் நிறைவேற்றினது மாதிரி சொல்றீங்களே ஐயா. ஐயா, இந்த ரைமெல்லாம் வந்து விட்டுருங்கய்யா. மக்கள்கிட்ட வந்து ரைமா வந்து பேசுறதெல்லாம் விடுங்க. அதே மாதிரி தற்குறி அப்படின்னு சொல்றாங்க. தற்குறினா என்னன்னு சொல்ல போறாரு அப்படின்னு நம்ம காத்துக்கிட்டு இருந்தா அடுத்தது எழுதி கொடுத்த ரைமுக்கு வராரு. தற்குறி, நீங்கள் பதில் சொல்ல தேடவே முடியாத நீ கேள்விக்குறி, நீங்கள் அதிர்ந்து பார்க்கிற ஆச்சரியக்குறி, இந்த ஆட்சி மாற்றத்துக்கான அறிகுறி அப்படின்னு சினிமாவில் வந்து ரைம்ல வந்து பஞ்ச் டயலாக் பேசுவாங்கல்ல, அது மாதிரி பேசுறாரு. இது வந்து இன்னொரு முக்கியமான விஷயம்னா, அரங்கத்துக்குள் திரண்டு இருந்தவங்க 2000 பேர் தான். ஆனால் அந்த 2000 பேரும் விஜயை பேச விடாம தொடர்ந்து கத்திக்கிட்டே இருக்காங்க. இந்த சூப்பர் ஸ்டார்ஸ் நடிகர்கள் இருக்காங்களே, இவங்க படத்தெல்லாம் முதல் காட்சி பார்க்க போகக்கூடாது, முதல் ஒரு வாரத்துக்கே போகக்கூடாது. ஏன்னா படத்தையே பார்க்க விட மாட்டாங்க. உட்காந்து ஓ ஓன்னு கத்திக்கிட்டே இருப்பாங்க. படத்துல அவர் என்ன டயலாக் பேசுறாருங்கிறதெல்லாம் அவங்களுக்கு கேட்கவே மாட்டாங்க. சும்மா உட்காந்து கத்திக்கிட்டே இருப்பாங்க. அது பொதுமக்களுக்கு ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருக்கும். அப்படிதான் இந்த பேச்சை vijay என்ன பேசுறாரு அப்படின்னு கேட்கலாம் அப்படின்னு வந்தா அவங்க அந்த அரங்கத்துக்குள்ள திரண்டு இருக்கக்கூடிய ரசிகர்கள் தியேட்டர்ல கத்துறது மாதிரியே கத்துறாங்க. எது பேசினாலும் கத்துறாங்க. இப்ப நாங்கள் தொடர்ந்து naam tamilar கட்சியினர் தொடர்ந்து பல்வேறு மாநாடுகளை, பல்வேறு பொதுக்கூட்டங்களை, அரங்க கூட்டங்களை நடத்திக்கிட்டு தான் இருக்கோம். அங்க எங்களுடைய தலைவர் வந்து பேசுறாரு அப்படின்னு சொன்னா பின் ட்ராப் சைலண்டா எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருப்போம். எந்த இடத்தில் கை தட்டணுமோ அந்த இடத்துல மட்டும்தான் கை தட்டுவோம். எங்களுடைய கட்சியினுடைய மேடையில அல்லது கட்சியில் திரண்டு இருப்பவர்கள் விசிலடிக்க மாட்டாங்க, அது அனுமதி இல்லை. கை தட்டுவதற்கு மட்டும்தான் அனுமதி. இன்னமும் ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு ஏன்னு ஏதாவது ஒரு இடத்துல வந்து கத்துவாங்க. அது உச்சபட்சமா வந்து அண்ணன் பேசுகிற போது உணர்ச்சி வசப்பட்டு ஒட்டு மொத்தமாக கத்துவாங்க. இதுதான் naam tamilar katchi மேடையில எல்லாம் நடக்கும், எல்லா அரசியல் கட்சி மேடையிலும் நடக்கும். தலைவர் பேசுகிற போது கூர்ந்து கவனிப்பாங்க. இப்ப ஏன் விஜயை தற்குறின்னு சொல்றாங்க? தற்குறினா என்ன? இதை நம்ம முதல்ல அதை விளக்கி சொல்லுவாருன்னு பார்த்தோம். அதை விளக்கி சொன்னா தானே நீங்க தலைவர். சென்சி கிட்ஸ், உங்களுக்கு தெரியாத ஒரு விஷயத்தை நான் சொல்றேன். அவங்க தற்குறி அப்படின்னு எதுக்கு சொல்றாங்கன்னா இந்த காரணத்துக்காக சொல்றாங்க. ஆகவே நம்ம தற்குறிகளாக இருக்கக்கூடாது. அவர்கள் ஏன் நம்மை தற்குறிகள் என்று சொல்லுகிறார்கள் என்றால், நாம் படிக்காதவர்கள் என்று ஏன் அவர்கள் சொல்லுகிறார்கள் என்றால், நம்ம அறிவு குறைச்சா இருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. அதனால நீங்க நிறைய படிக்கணும்.
அரசியல் விஷயங்கள் குறித்து நீங்க நிறைய தெரிஞ்சுக்கிறணும். நம்முடைய கொள்கை கோட்பாடுகள் குறித்து நீங்கள் வந்து ஆய்வு செய்யணும். அப்படியெல்லாம் நீங்க செஞ்சாதான் நம்மளை பார்த்து அவங்க தற்குறின்னு சொல்ல மாட்டாங்க அப்படின்னு தனக்கு முன்னாடி திரண்டு இருக்கக்கூடிய உங்களுடைய நண்பர்கள், நம்பிகள், சென்சி பிள்ளைகளுக்கு நீங்க வந்து சொல்லி இருந்திருக்கணும் vijay. அதை சொல்லாம தற்குறி, ஆச்சரியக்குறி, கேள்விக்குறி, அறிகுறி அப்படின்லாம் பேசுறது தப்பு. முதல்ல நீங்க அடிப்படையில் சில விஷயங்களை புரிஞ்சுக்கங்க. உங்களுடைய ரசிகர்களை எஜுகேட் பண்ற மனநிலைக்கு நீங்க வாங்க. முதல்ல நீங்க எஜுகேட் ஆகுங்க. உங்க கூட இருக்கிற கூமுட்டைகளுக்கு உங்களை எப்படி எஜுகேட் பண்ணணும் அப்படின்னு தெரியல. அதனாலதான் இப்படி எல்லாம் எழுதி கொடுக்குறாங்க. இப்படி எழுதி கொடுத்தா உங்க முன்னாடி உள்ளவங்க ஓ ஓன்னு கத்துறாங்க. முதல்ல அதை தடுத்து நிறுத்துங்க. தலைவர் பேசுகிற பேச்சை காது கொடுத்து கேட்கணும். அதுக்கப்புறமா இன்னும் நீங்க ஆட்சி அதிகாரத்துக்கு வரல, உங்களை அரசியல் நிலைப்பாடுகளை மக்களுக்கு சொல்லலை. நான் எல்லாருக்கும் நிரந்தரமா வீடு கொடுப்பேன், பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பேன்னா எப்படிப்பா கொடுப்பீங்க? எப்படி கொடுப்பீங்க? எல்லாருக்கும் நிரந்தரமா வீடு கொடுப்பேன்னா எப்படி கொடுப்பீங்க? அதை சொல்லுங்க. எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தாங்க. வந்ததுக்கு அப்புறம் அவங்க வந்து இங்க இருக்கக்கூடிய குடிசைகள் இல்லாத மாநிலமா இதை மாத்தணும்னு சொல்லி குடிசைகளில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கெல்லாம் ஓட்டு வீடு கட்டி கொடுத்தாங்க. இன்னைக்கு வரைக்கும் பல இடங்கள்ல அந்த அந்த ஓட்டு வீட்டில் தான் அவங்க குடியிருக்காங்க. அதுக்கப்புறம் கலைஞர் கருணாநிதி அவர்கள் வந்தாங்க. அவங்க என்ன செஞ்சாங்க, அந்த ஓட்டு வீடுகளை எல்லாம் நான் வந்து மாடி வீடா கட்டி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி பல இடங்கள்ல தளம் போட்ட மாடி வீடுகளா பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு கட்டி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா பசுமை இல்லம் அப்படின்னு சொல்லி செல்வி ஜெயலலிதா அவர்கள் இருக்கிற காலகட்டத்தில் எல்லா சமூகத்தினருக்கும் பொருளாதார ரீதியா பின்தங்கி இருக்கிறவங்களுக்கு பசுமை இல்லங்கள் கட்டி கொடுத்துருக்காங்க. இப்ப modi அவர்களினுடைய திட்டத்துல பல இடங்கள்ல பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்கக்கூடிய மக்களுக்கு வீடுகள் வந்து கட்டி கொடுக்குறாங்க. அப்ப இதெல்லாம் வந்து இங்க இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா? நேற்று கடலூரில் அண்ணன் செந்தமிழன் seeman அவர்களிடம் தேவையில்லாமல் ஒரு நிருபர் vijay அவர்களுடைய இந்த அறிவிப்பு கொடுத்தெல்லாம் பேசுகிற போது அவர் இதைத்தான் சொல்றாரு. இங்க இந்த திட்டங்கள்லாம் இருக்கு, இந்த திட்டம் அது போக ஐயா ஈவேரா அவர்களுடைய பேர்ல கலைஞர் கருணாநிதி அவர்கள் சமத்துவபுரங்கள் அமைச்சிருக்காங்க. அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வீடு தான், அது எல்லாமே அங்கெல்லாம் மக்கள் தான் குடியிருக்காங்க. ஒரு சில இடங்களில் மக்கள் குடியில்லை, ஆனால் பெரும்பாலான இடங்கள்ல அந்த சமத்துவபுரங்கள்லையும் மக்கள் குடியிருக்காங்க. இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் தம்பி vijay. அதுக்கப்புறம் வந்து இங்க எதுக்கா என்ன மாதிரி வீடு நீங்க கட்டி தர போறீங்க? எல்லாருக்கும் நிரந்தரமா வீடு தருவேன்னா யாரு? இப்படி எல்லாம் தாழ்த்தப்பட்ட பட்டியல் இனத்தை சேர்ந்தவங்களுக்கு வீடு கொடுக்கப்பட்டிருக்கு, சமத்துவபுரங்கள் கட்டப்பட்டிருக்கு, பசுமை வீடுகள் கட்டி கொடுக்கப்பட்டிருக்கு. இப்படி பல பல வழிகளில் வந்து வீடுகள் கட்டி கொடுக்கப்பட்டிருக்கு. இன்னமும் உங்கள் மக்கள்கிட்ட வந்து பேசல, மக்களுக்கு நீங்க எதுவுமே வந்து செய்யல. இப்பதான் அரசியல் கட்சியை ஆரம்பிச்சு நீங்க மக்களை சந்திக்க போறேன்னு சொல்லி ஒரு திட்டமிடுதல் இல்லாம ஒரு கட்சிக்குள் தன்னை நம்பி வந்திருக்கக்கூடிய ரசிகர்களை தொண்டர்களா மாற்றாம நீங்க வந்து அவர்கள் வெறும் விசிலடிச்சான் குஞ்சுகளாவே காஞ்சிபுரம் நிகழ்ச்சி வரைக்கும் வச்சிருக்கீங்களே. அதுக்கப்புறம் அந்த எஸ்ஐஆர் பத்தி அப்படி கையை கட்டிட்டு அங்க வந்து நின்று எஸ்ஐஆர் பத்தி ஒரு 10 நிமிஷம் ஒரு காணொளி வெளியிட்டீங்க vijay. அந்த காணொலியில் நீங்க அந்த மாதிரி ஒரு காணொளி வெளியிட்டது போல கரூர் கொடுந்துயரத்தில் 40க்கும் மேற்பட்டவர்கள் செத்து போனதுக்கு பிறகு நீங்க உங்கள் ரசிகர்களுக்கு அவர்களுக்கு அறிவூட்டி அவர்களுக்கு ஒரு புரிதல் ஏற்படுறது மாதிரி, நான் வந்தால் நீங்க எப்படி நடந்துக்கிறணும், நம்ம மேல உருவாக்குற கெட்ட பேர் என்ன, அந்த கெட்ட பேருக்கு நீங்கள் எந்த அளவுக்கு காரணமா இருக்கிறீங்க, அதை இனி செய்யக்கூடாது, என் காருக்கு பின்னாடி ஓடி வரக்கூடாது, காரில் வந்து விழுவக்கூடாது, நான் பேசுகிற போது அண்ணன் என்ன பேசணும் பேசுறான் என்பதை கூர்ந்து நீங்க கவனிக்கணும், தொடர்ந்து கத்தக்கூடாது அப்படிங்கிற அட்வைஸ் எல்லாம் நீங்க சொல்லி நீங்க வந்து ஒரு காணொளி வெளியிட்டு இருந்தீங்கன்னா, ஆஹா vijay வந்து கொஞ்சம் கொஞ்சமா அரசியல் புரிதல் உருவாகுது அவருக்கு, தன்னுடைய ரசிகர்களை தொண்டர்களாக மாத்துறதுக்கு அவர் முயற்சி பண்றாரு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ரசிகர்களை ரசிகர்களாவே வச்சுக்கிட்டு நீங்க பேசும்போது நீங்க என்ன பேசுறீங்கிறது கேட்க விடாம கத்துறாங்கய்யா. அதனாலதான் நீங்க கத்துறீங்க. நீங்க கத்தி பேசுனதை நீங்க ஒரு தடவை ரூம்ல உட்காந்து தனியா கேளுங்க, அது எவ்வளவு இரிட்டேட்டிங்கா இருக்குங்கிறத பாருங்க. ஏற்றம் இறக்கத்தோட பேசணும், அது உங்களுக்கு வரல. உங்களுக்கு என்ன இயல்பா இருக்கோ அந்த இயல்புல நீங்க பேசுங்க. அந்த இயல்புல பேசுனீங்கன்னா தான் நல்லா இருக்கும். அதை விட்டுட்டு நீங்க எதுகை மோனையோட வசனம் பேசுறது இல்லை ஐயா அரசியல். புரியுதுங்களா? தொட்டதுக்கெல்லாம் அண்ணா, எம்ஜிஆர். எம்ஜிஆர் வந்து எம்ஜிஆரை முன்னுதாரணமாக எடுத்துக்கொள்வதற்கு உங்களுக்கு எந்த அருகதையும் கிடையாது. நான் ஏன் இதை இவ்வளவு அழுத்தி சொல்றேன் அப்படின்னா, எம்ஜிஆர் திரைப்படங்களில் நடித்து கொண்டிருந்த போதே எம்எல்ஏவா இருந்தார். திமுக என்கிற ஒரு கட்சி ஆரம்பித்து அது மழலையா வளர்ந்து வருகிற போதே மிகப்பெரிய பங்களிப்பு செய்தவர். தன்னுடைய திரைப்பட பாடல்கள் எல்லாம் பூமழை தூவி அப்படின்னு தங்கச்சியை வாழ்த்தி பாடுகிற, திருமணத்தை வாழ்த்தி பாடுற ஒரு பாடல்ல கூட அவர் கொண்டு வருவார். என் அண்ணாவை ஒரு நாளும் மறவாத அப்படின்னு அண்ணாவை அந்த இடத்துல நினைவு கூறுவார். அப்ப இந்த திமுக என்கிற கட்சி வளர்றதுக்கு பெரும் ஊக்கம் கொடுத்து அந்த கட்சியை வளர்த்து எடுத்து கொண்டு வந்து திரைப்படங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா கருப்பு சிவப்பு துண்டை போட்டுக்கிட்டு காட்சிகள்ல வருவார். அப்படியெல்லாம் அரசியலை அடிப்படையிலிருந்து கத்துக்கிட்டு எம்எல்ஏவா இருந்து எம்எல்சியா இருந்து திமுகவின் பொருளாளராக இருந்து அப்படி அரசியலுக்கு வந்தவர் எம்ஜிஆர். நீங்க யாரு சார்? நீங்க அந்த மாதிரி ஏதாவது அரசியல் கத்துக்கிட்டு வந்திருக்கீங்களா? இப்ப வரைக்கும் ஏதாவது கொள்கை எதிரிங்கிறீங்க. என்ன கொள்கை உங்க கொள்கை? அதை தான் இந்தியா முழுசும் கேட்கறாங்க. என்ன கொள்கை உங்க கொள்கை, அதை சொல்லுங்க. அரசியல் எதிரி, அரசியல் எதிரினா என்னது? What is that? What is the definition of அரசியல் எதிரி? அதை சொல்லுங்க.
திரும்பவும் இந்த அறியாத பிள்ளைகளை, அரசியல் குறித்து தெளிவில்லாத பிள்ளைகளை, ஒரு நடிகன் அரசியலுக்கு வருகிறான் என்கிற உற்சாகத்தோடு வருகிற பிள்ளைகளை நீங்கள் அப்படியே ரசிகர்களாக வைத்துக்கொண்டு நீங்கள் அரசியல் கட்டமைப்பு கட்டி வென்றலாம் அப்படிங்கிற உங்கள் கனவு இருக்கு பாருங்க, அது வந்து பொய்த்து தான் போகும். நீங்க பேசுற இந்த அடுக்கு மொழி, உங்களுக்கு எழுதி கொடுக்கறத நீங்க மனப்பாடம் பண்ணி பேசுறீங்களா, கண்ணுக்கு முன்னாடி வச்சுக்கிட்டு பேசுறீங்களா, ப்ராம்ப்டர் ஏதோ வச்சுக்கிறாங்கல்ல அந்த மாதிரி ஏதாவது வச்சுக்கிட்டு பேசுறீங்களான்னு தெரியல. ஆனால் எழுதி கொடுத்து பேசுவதை நிறுத்திவிட்டு இதயத்திலிருந்து பேசுங்கள், மக்களோடு உறவாடுங்கள். அது நீங்க 5 நிமிஷம் பேசினாலும் சரி, 10 நிமிஷம் பேசினாலும் சரி, இந்த எழுதி கொடுப்பவர்கள் அவர்களுடைய மூளைக்கு, அவர்களுடைய அறிவுக்கு தான் உங்களுக்கு எழுதி தர்றாங்க. அது கேலி கூத்தா தான் போகும். நீங்க நேற்று பேசின பேச்சு கேலி கூத்தான பேச்சு. அந்த பேச்சு எந்த ஒரு தாக்கத்தையும் பொதுமக்களுக்கு ஏற்படுத்தாது. அதை நீங்க புரிஞ்சுங்க. பொதுமக்களுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தணும்னா குற்றச்சாட்டுகளை கூட ஆதாரத்தோடு அந்த குற்றச்சாட்டுகளை முன்வைக்கணும். தமிழ்நாட்டில் மணல் அள்ளுறாங்க, தமிழ்நாட்டில் மலையை அள்ளி விற்கிறாங்க, தமிழ்நாட்டில் கனிம வளங்களை கொள்ளையடிக்கிறாங்க, திமுக கடுமையான ஊழல் செய்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத உங்களை விட ஆதாரங்களோட மாநாடு போட்டு பொதுக்கூட்டம் போட்டு தொடர்ச்சியா கடந்த 5 ஆண்டு காலமா அண்ணன் செந்தமிழன் seeman மக்களோடு மக்களா நின்று பேசிக்கிட்டு தான் இருக்காரு. நீங்க வந்து ஒரு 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 அரங்க கூட்டத்துல மணலை வந்து கொள்ளையடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்றதன் மூலமா அங்கே புரட்சி வெடிச்சிடாது. அதை விட பயங்கரமா நாங்க சொல்லிட்டு தான் இருக்கோம். இங்க வந்து குவாரியை கண்டிச்சு போராட்டம் நடத்தினதுனால கொல்லப்பட்டவர்கள் எத்தனை பேர்னு உங்களுக்கு தெரியுமா? மணல் ராடியை விட்டு அடிச்சு படுகொலை செய்யப்பட்ட தாசில்தார்கள் எத்தனை பேர்னு உங்களுக்கு தெரியுமா? அதையெல்லாம் சொன்னீங்களா நீங்க? அப்ப சும்மா அப்படின்னா சும்மா ஒரு மேடையை போட்டுக்கிட்டு தனக்கு முன்னாடி தன் ரசிகர்களை உட்கார வச்சுக்கிட்டு அவர்கள் எந்த விதமான ஒழுக்கமும் இல்லாமல் தலைவர் பேசும்போது கூட கூச்சல் போட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த மனநிலையில நீங்கள் அரசியலுக்கு வந்து ஒன்னும் செய்ய முடியாது அப்படிங்கிறது தான் பார்வையாளர்களாக இருக்கிற எங்களுடைய கருத்து. நீங்க முதல்ல இதையெல்லாம் பேசிக்கா சரி பண்ணுங்க. உங்கள் ரசிகர்களை முதல்ல தொண்டர்களா மாத்துங்க. எம்ஜிஆர் எல்லாம் அதெல்லாம் தெளிவா செஞ்சுதான் அரசியல் கட்சி ஆரம்பிச்சாரு, புரியுதுங்களா? அதனால don't compare with MGR, don't compare with பேரறிஞர் அண்ணா, புரியுதா? நீங்க அதுக்கெல்லாம் தகுதி உள்ளவரா உங்களை இன்னும் தகுதி படுத்திக்கல. உங்கள் கூட இருப்பவர்களுக்கு கள அரசியலில் எந்த அனுபவமும் மற்றவர்கள் உங்க கூட இருக்காங்க. திரும்பவும் புஷி ஆனந்த் போன்ற ஒருத்தரை வச்சுக்கிட்டு நீங்க அரசியலில் வெல்லவே முடியாது. அவருக்கு தமிழ் பேசவே தெரியலங்க. அடுத்து ஆதவ் அர்ஜுனா மாதிரியான ஒரு கூமுட்டையை கூட வைத்துக் கொண்டு நீங்கள் அரசியலில் வெல்லவே முடியாது.
உங்க கூட இருக்கிற யாருக்கும் கள அரசியலை எப்படி கையாளணும், கள அரசியலில் என்னென்ன விஷயங்களை முன்வைக்கணும் அப்படிங்கிற எதுவும் தெரியாத கார்ப்பரேட் புத்தி உள்ளவர்களை கூட வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. இந்த கார்ப்பரேட் புத்தி அடிமட்ட மக்களிடம் உங்களை எடுத்து செல்லாது. என்னதான் ஒரு பிரபலமான நடிகராக இருந்தாலும் மக்கள் அதற்காக மட்டும் ஓட்டு போட மாட்டாங்க. இதை நீங்க புரிஞ்சுக்கிட்டு நீங்க நல்ல கள அரசியல் அனுபவம் உள்ளவர்களை உங்களோடு இணைத்து கொண்டு இந்த கத்தி கதறதெல்லாம் விட்டுட்டு, ஒரு ரைம்ல அடுக்கு மொழியில பஞ்சு டயலாக் பேசுறதெல்லாம் விட்டுட்டு யதார்த்தமான மக்கள் மொழியில் இதயத்தோடு இதயமா பேசுவதற்கு களத்துக்கு வாருங்கள் தம்பி vijay என்று உங்களை வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.